Hi AS families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே நாங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணுமோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஞ்சம் விளையாட்டு இது இருந்துச்சு, பார்க் இருந்துச்சு. அங்கே போய் செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
முன்னாடியா?
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இந்த சறுக்கல் இருக்கும்ல, அதில் போக மட்டும் பயமாக இருக்கும். நான் எவ்வளோ வீராப்பாக ஏறுறேன், ஆனால் நான் சறுக்கலில் சருகவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் கவனிங்க.
விழக்கூடாது. வாங்க வாங்க, உக்காருங்க.
இல்லையே.
சும்மா வாங்க அண்ணி, ஒன்றும் பண்ணாது. வாங்க வாங்க. அவ்வளோ அவ்வளோ.
இல்ல அம்மா உட்காரு, நீங்க உட்காரு உட்காரு.
ஃபங்க்ஷன் வீட்டில் நல்லா எல்லா சாப்பாடு, பிரியாணி, அதுக்கப்புறம் அது என்னது ஏதோ பிரெட் அல்வாவா ஏதோ வச்சுருந்தாங்க, தயிர் வெங்காயம், சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, நல்லா ஒரு கட்டு கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வாங்கி ரசம் ஊற்றி சாப்பிட்டாச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்கள் வந்து எங்களோட ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பண்ண, ஃபோட்டோஸ் எடுக்க.
இந்த குடும்பம் கொஞ்சம் சிரிச்சு கொடுக்குமா?
அது என்னவோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிஃபோர் மேரேஜ் நான் எங்கேயுமே போனது கிடையாது. ஆஃப்டர் மேரேஜ் எங்களோட சொந்தங்கள் கூட போகும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரிஞ்சு வரும்போது ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். இது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு நீங்களும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்பதான் மண்டையவே ஆட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.